الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا أشد حبا لله. وقال رسول الله صلى الله عليه وسلم: ألا أخبركم بخياركم؟ قالوا: بلى يا رسول الله. قال: فخياركم الذين إذا رؤوا ذكر الله. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய தொழுகையை தொழுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதன் அல்லாஹுடன் நெருக்கம் பெறுவதற்கு இரண்டு வழிகளை மார்க்கம் கற்றுத் தருகிறது. ஒன்று அல்லாஹனுடைய வேதம், இரண்டாவது அல்லாஹனுடைய நேசர்கள். இறைவேதங்கள் என்பது முழுமையானது என்பதில் எந்த விதமான கருத்துக்கும் மாற்று கருத்திற்கும் இடமில்லாத ஒன்று. ஆனால் வேதத்தை கொண்டு மட்டுமே மனிதன் அல்லாஹுவை அடைந்துவிட முடியுமா என்பதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டும்.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தௌராத் வேதத்தை கொடுத்தான். அந்த தௌராத் வேதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது தஃசீலன் லிகுல்லி ஷை, அனைத்து விஷயங்களையும் தெளிவுபடுத்தும் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் அம்மக்களை அல்லாஹ் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுமாறு கூறினான். எனவே தௌராத்தை அந்த மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உதவி தேவைப்படுகிறது. அல்லாஹ் அல் குர்ஆனை பற்றி சொல்லுகின்ற பொழுது திபியானன் லிகுல்லி ஷை, அனைத்து விஷயங்களுக்கும் உண்டான தெளிவுரை என்று அல்லாஹ் அல் குர்ஆனை பற்றி கூறுகிறான். ஆனால் இந்த உம்மத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். குர்ஆனை விளங்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே ஒரு உதவி தேவைப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணை இல்லாமல், அவர்களுடைய உதவி இல்லாமல் இந்த வேதத்தை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியாது. அன்பான பெருமக்களே, குர்ஆனில் அல்லாஹ் தொழுகையை பற்றி சொல்லுகின்ற பொழுது அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வஆத்து ஸகா, தர்மம் சதகாவை ஜகாத்தை நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இங்கே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அகீமுஸ் ஸலா என்று சொன்ன அல்லாஹ் குர்ஆனில் நீங்கள் எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை வேளை தொழுக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. எப்படி தொழுக வேண்டும், எந்த நேரத்தில் தொழுக வேண்டும், எந்த நேரத்தில் தொழக்கூடாது, ஜகாத் யாரின் மீது கடமை, யாருக்கு கொடுக்க வேண்டும், இப்படி எல்லாவற்றையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி கொடுத்ததற்கு பிறகுதான் நமக்கு அதனுடைய சட்டம் தெரிகிறது. எனவே குர்ஆனை விளங்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உதவி நமக்கு தேவைப்படுகிறது. அதே போலதான் அன்பான பெருமக்களே, மனிதனுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் இடையே உண்டான வித்தியாசமே அதுதான். மனிதன் சுயமாக எதையும் நிறைவேற்ற முடியாது. எல்லா விஷயத்திற்கும் மனிதனுக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறது. எல்லா விஷயத்திற்கும் மனிதன் அடுத்தவர்களை சார்ந்துதான் தன்னுடைய வாழ்க்கையை நிறைவேற்ற முடியுமே தவிர தன்னால் சுயமாக மனிதன் தன்னுடைய காரியங்களை நிறைவேற்ற முடியாது. ஒரு குழந்தை பிறக்குதுன்னு சொன்னா அந்த குழந்தை நடை பயிலுவதற்கு தாய் வேண்டும். எல்லா விஷயத்திற்கும் அந்த குழந்தை தாயினுடைய உதவி இல்லாமல் தன்னால் சுதந்திரமாக சுயமாக ஒரு செயலை நம்மால் மனிதனால் செய்து முடித்துவிட முடியாது. ஆனால் நாமெல்லாம் பார்க்கிறோம், ஒரு மீன் குஞ்சை பொறிக்கிறது என்று சொன்னால் அந்த மீன் தாயினுடைய கர்ப்பப்பையிலிருந்து வெளியே வந்த உடனேயே நீந்த கற்றுக்கொள்கிறது.
தாய் மீன் நீந்த கற்றுக் கொடுக்கிறது இல்லை, தானாவே நீந்த ஆரம்பித்து விடுகிறது. ஆடு குட்டி போட்ட உடனேயே அந்த ஆட்டுக்குட்டிக்கு தெரியும், குட்டி போட்டு தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே வந்த உடனேயே தாயினுடைய மடு எங்கே இருக்கிறது என்று அந்த குட்டிக்கு தெரியும். அம்மா சொல்லித்தரணும் தேவையில்லை. மற்ற ஜீவராசிகளுக்கும் மனிதனுக்கும் உண்டான வித்தியாசம் இதுதான். மற்ற ஜீவராசிகள் எல்லாம் தன்னுடைய தேவையை சுயமாக செய்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்கிறது, மனிதனுக்கு அந்த சக்தி இல்லை. அதனாலதான் அல்லாஹ் சொல்லுவான், குலிகல் இன்சானு லஈஃபா, மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறார். நாம நினைச்சுட்டு இருக்கிறோம் நம்மளோட பலசாலி யாருமே இல்லை, ஆனால் நம்மை விட பலகீனமாக இந்த உலகத்துல யாருமே இல்லை. அன்பான பெருமக்கள், எனவே மனிதன் சுயமாக எதையும் செய்ய முடியாத, அடுத்தவருடைய உதவி தேவை. அதே போன்றுதான் மனிதன் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பார்வை இருக்கிறது. ஒரு பொருளை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு ஒளி தேவைப்படுகிறது. கண்ணுக்கென்று ஒரு ஒளி இருக்க வேண்டும், அதே போல வெளியே வெளிச்சமாக இருக்க வேண்டும். மனிதனுடைய கண்ணுக்கு அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். கண்ணிலே ஒளி இருந்தும் சுத்தி இருட்டா இருந்துச்சுன்னு சொன்னா எதையும் நம்மால் பார்க்க முடியாது. எல்லா பக்கமும் வெளிச்சமாக இருக்கிறது, கண்ணிலே ஒளி இல்லை என்று சொன்னால் நம்மால் பார்க்க முடியாது. நம்முடைய நிலைமை இப்படித்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அன்பான பெருமக்களே, அதே போல நம்முடைய வாழ்க்கை சரியாக சீராக வேண்டும் என்று சொன்னால் இறை நேசர்களுடைய தொடர்பு நமக்கு இருக்க வேண்டும். நல்லோர்களுடைய சகவாசம் இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை சீராக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அன்பான பெருமக்களை, நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். உலக வரலாற்றில் மிக மோசமான பழக்கங்களை கொண்ட ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லப்படக்கூடிய அறியாமை காலத்தினுடைய பழக்க வழக்கங்களில் மூழ்கி முத்தெடுத்த அன்றைக்கிருந்த அரபுலக மக்கள், உலகமெல்லாம் அந்த மக்களை பார்த்து பயப்பட்டது. இவர்களை போன்று யாரும் இருக்கக்கூடாது என்று எண்ணுகின்ற அளவுக்கு அன்றைக்கு இருந்த அரபுலக மக்கள் மூட பழக்க வழக்கங்களில் திளைத்திருந்த அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகை, அவர்களுடைய தோழமையை பெற்றதற்கு பிறகு அந்த மக்கள் மனிதர்களில் மாணிக்கங்களாக, மனித புனிதர்களாக அவர்களை மாற்றியது எதுவென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழமை மாத்திரம்தான். பெருமானாருடைய சகவாசத்தை பெற்றதற்கு பிறகுதான் அன்றைக்கிருந்த அரபுலக மக்கள் உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அவர்களை உயர்த்தியது. ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்ற அந்த பட்டம் அவர்களுக்கு கிடைத்ததற்கு காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழமை, அவர்களுடைய சகவாசம் என்பதெல்லாம் நாம் எல்லாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய சக்தி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி மூன்று விஷயங்களுக்கு இருக்கிறது. ஒன்று, அவன் படிக்கக்கூடிய கல்வி. நிச்சயமாக மனிதன் படிக்கக்கூடிய கல்வி அவனை வாழ்க்கையுடைய உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இரண்டாவது, அவன் பார்க்கக்கூடிய உலகம். இன்னைக்கு நாம பார்க்கிற உலகத்திற்கும் நம்முடைய முன்னோர்கள் பார்த்த உலகத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அன்னைக்கு செங்கக்கட்டி செல்போன் இருந்துச்சு, இன்னைக்கு ஆண்ட்ராய்டு போன் இருக்குது. உலகமே ஒரு உள்ளங்கையில் அடங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய நவீன டெக்னாலஜி வளர்ந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்முடைய வளரும் தலைமுறையினர் பார்க்கக்கூடிய உலகம் என்பது வேறு. நிச்சயம் நாம் பார்க்கக்கூடிய உலகம் நம்மை வேறு ஒரு பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மூன்றாவது, நல்ல நண்பர்களுடைய தொடர்பு, நல்லோர்களுடைய தொடர்பு. அதனால்தான் அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூனு மஅஸ் சாதிகீன். ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நல்லோர்களுடன் உங்களை தொடர்பில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய தொடர்பு நல்லோர்களுடன் இருக்க வேண்டும். பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்லுவார்கள். அதே போல் நல்லோர்களோடு நாம் சேருகின்ற பொழுது நம்முடைய பழக்கங்கள் மாறும், நம்முடைய நடைமுறை மாறும், நம்முடைய வாழ்க்கை சீரான பாதையில் செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல சகவாசம் கெட்டதாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை அழிந்துவிடும், தவறான பாதையில் நம்முடைய வாழ்க்கை செல்ல ஆரம்பிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அன்பான பெருமக்களே, நம்ம எல்லாம் யோசிக்க வேண்டும். சுவனம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயம் வேண்டும். ஒன்று ஈமான் வேண்டும், இரண்டாவது அமல் வேண்டும். நம்ம முதல்ல முஸ்லீமா இருந்தால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். ரெண்டாவது, வெறுமனே ஈமான் அது மட்டும் பத்துமானா பத்தாது, கூட என்ன வேண்டும்? இபாதத்துகள் வேண்டும், அமல்கள் வேண்டும், நற்குணங்கள் வேண்டும், நல்ல பழக்க வழக்கங்கள் வேண்டும், தான தர்மங்கள் வேண்டும். இப்படி அமல்களும் இருந்தால்தான் நாம் சுலபமாக சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். எனவே சொர்க்கம் செல்லுவதற்கு, சுவனம் செல்லுவதற்கு, சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆகுவதற்கு ரெண்டு வேணும். ஒன்று ஈமான் வேணும், ரெண்டாவது இபாதத் அமல்கள் வேணும். ஆனா இங்கே ஈமானும் இல்லை, அமலும் இல்லை, ஏன் மனித இனமே இல்லாத ஒரு அல்பமான ஒரு நஜீஸ், அதுவும் அல்ல ஐந்து நஜீஸ் என்று அரபு சொல்லி தரக்கூடிய, மார்க்கம் சொல்லி தரக்கூடிய கடுமையான நஜீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நாய் நாளை சொர்க்கத்திற்கு செல்லும். குகைவாசிகளோடு சம்பந்தப்பட்ட ஒரு நாய் சூரத்துல் கஹ்ஃபிலே வருகிறது அல்லவா?
ஏழு வாலிபர்கள், அந்த வாலிபர்களோடு குகை வாசலில் காத்து கடந்த ஒரு நாய் வேற ஒன்றுமே செய்யல. அந்த வாலிபர்களோடு தொடர்பில் இருந்த ஒரே ஒரு காரணத்திற்காக நாளை ஒரு நாய் சொர்க்கத்திற்குள் செல்லும் என்று சொன்னால், நல்லோர்களோடு இறைநேசர்களோடு நாம் தொடர்பில் இருந்தால் அவர்களுடைய வரலாறுகளை ஆழ்ந்த சிந்தனைகளோடு கருத்தாளமிக்க அவர்களுடைய வரலாறுகளை சிந்தித்து படித்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சமீப காலமாக வலி என்றாலே சில நபர்களுக்கு வலி வந்து விடுகிறது. அன்பான பெருமக்களே, வலிமார்கள் என்று சொன்னால் இறை நேசர்கள் என்று பொருள். அவர்கள் வலிமார்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, தங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வில் அளித்துக் கொண்டவர்கள், அல்லாஹ்விற்காகவே வாழ்ந்தவர்கள். தங்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு தன்னுடைய சொல் செயல் எல்லாவற்றையும் அல்லாஹ்விற்கு எது பிடிக்குமோ அப்படியாகவே தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் இறைநேசர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வலிமார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை நாம் படிக்கின்ற பொழுது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அன்பான பெருமக்களே, இறை நேசர்களுடைய அடையாளம் பெருசா இறை நேசர்களை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ற எந்த அடையாளமும் கிடையாது. ஏனென்று சொன்னால் நபிமார்களுக்கு அடையாளம் தேவை. என்ன நபியின் அவர்கள் காண்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அடையாளம் தேவை. வலிமார்களுக்கு அந்த அடையாளம் தேவையில்லை. வலிமார்கள் நம்மை போன்று சாதாரணமாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு என்ன அடையாளம் என்று சொன்னால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா உஹ்பிருக்கும் பிஹியாரிக்கும், உங்களில் மிகச்சிறந்தவர் யார் என்று உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? கேட்டது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் சொன்னாங்க, காலு பலா யா ரசூலல்லாஹ், அறிவித்து தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சஹாபாக்கள் கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா ருஊஹும் துகிரல்லாஹ், அவர்களை பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம், அவர்களுடைய சிந்தனை வர வேண்டும், அல்லாஹ்வுடைய சிந்தனை வர வேண்டும். அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள். இதுதான் இறை நேசர்களுடைய அடையாளம். அவர்களை பார்த்தால் அல்லாஹ்வுடைய சிந்தனை வர வேண்டும். அன்பான பெருமக்களே, அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார்கள். பனு இஸ்ராயில் சமூகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர், பனு இஸ்ராயில் சமூகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர் நிறைய அமல் செய்தார், நிறைய கொலை செய்தார். 1-2 கொலை அல்ல, 99 கொலை. 99 மனிதர்களுடைய உயிரை எடுத்த ஒரு மனிதர் நேர வராரு, பாதிரியார்ட்ட வர்றார். எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். ஏன்னா அவர் மனசுல ஒரு வருத்தம், ஒரு உயிர் அல்ல, ரெண்டு உயிர் அல்ல, 99 மனித உயிரை எடுத்திருக்கிறோமே, மூத்தா போனா நாளைக்கு அல்லாஹ் என்ன கேள்வி கேட்பான், என்ன பதில் சொல்லுவோம், உயிரோடு இருக்கும் போதே அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை, எப்படியாவது பாவ மன்னிப்பு பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம். நேரா பாதிரியார்ட்ட வர்றார், வந்து கேட்கிறார், நான் 99 உயிரை எடுத்திருக்கிறேன், எனக்கு எப்படியாவது பாவ மன்னிப்பு அல்லாட்ட கேட்கணும், என்ன வழி, எப்படி அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்பது என்று சொன்ன பொழுது அந்த பாதிரியார் சொன்னார், ஒரு உயிரை எடுத்தாலே அல்லாஹ் எவ்வளவு தண்டனை கொடுப்பானே தெரியல, நீ 99 உயிரை எடுத்திருக்கிற, கண்டிப்பா உனக்கு அல்லாட்ட மீட்சியே கிடையாது, நீ கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு சொன்னவனே அந்த மனிதருக்கு கோபம் வந்துருச்சு. அவரே முடிச்சிட்டார். வெற்றிகரமாக 100 உயிரை கைப்பற்றிட்டார், எடுத்துட்டார். மறுபடியும் கவலை வந்து விடுகிறது, என்ன செய்யறது, 100 பேர்த்த கொண்டுட்டோமே. மறுபடியும் தேடி தேடி அலைகிறார், யாராவது இதுக்கு வழி சொல்லுவார்களா என்று. இன்னொரு மனிதர்கிட்ட போகிறார். அந்த மனிதர் சொன்னார், இந்த ஊரில் ஒரு இறைநேசர் வாழுகிறார், அவர்கிட்ட போ, உனக்கு ஏதாவது வழி கிடைக்கும் என்று சொன்னவனே அந்த மனிதர் அந்த இறைநேசரை பார்ப்பதற்காக செல்லுகின்ற பொழுது வழியிலேயே அவருடைய உயிர் போய்விடுகிறது. அவருடைய நேரம் முடிஞ்சிருச்சு, மூத்தாயிட்டார். நரகத்திற்கு இழுத்துச் செல்லக்கூடிய மலக்கும் வருகிறார், சொர்க்கத்திற்கு இழுத்துச் செல்லக்கூடிய மலக்கும் வருகிறார். ரெண்டு பேருமே வர்றாங்க, போட்டி போடுறாங்க. இவர் உயிரை நான் நரகத்துக்கு தான் கொண்டு போவேன்னு சொல்லி அந்த மலக்கு, இல்லை இவருடைய உயிரை சொர்க்கத்துக்கு கொண்டு போனேன் இந்த மலக்கு. இந்த வழக்கு அல்லாஹ்விடத்திலே போகிறது. அல்லாஹ் சொன்னால், இந்த மனிதர் பிரயாணம் செய்த தூரத்தை கணக்கிடுங்கள். இவருடைய ஊருக்கும் அந்த மனிதர் எங்க போகணும்னு ஆசைப்பட்டாரோ அந்த ஊருக்கு உண்டான தூரத்தை கணக்கிடுங்கள். சென்ற தூரம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னா அவருடைய உயிர் சொர்க்கம், கம்மியா இருந்துச்சுன்னா நரகம் அப்படின்னு அல்லாஹ் தீர்ப்பு செய்கிறான். மலக்குமார்கள் அளவெடுக்க வர்றான். வந்து பார்த்தால் அந்த இறைநேசர் வாழக்கூடிய ஊரினுடைய எல்லையை அவர் அடைந்து விட்டார்.
இன்னும் ஒரு அடி உள்ள வச்சாருன்னா அந்த ஊருக்குள்ள போயிருப்பார். ஆனா அல்லாஹ் அதற்கு முன்னாடி அவருடைய நேரம் முடிஞ்சிருச்சு. மலக்குமார் வந்து சொன்னாங்க, யா அல்லாஹ், அந்த இறைநேசர் வாழக்கூடிய ஊருக்கும் அவர் எடுத்து வைக்க வேண்டிய எட்டுக்கும் உண்டான தூரம் ஒரே ஒரு அடிதான் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொன்னா, இவர் சொர்க்கவாதி என்பதாக அல்லாஹ் சொன்னான் என்பதாக அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பவத்தை சொல்லுகிறார். அன்பான பெருமக்களே, இறை நேசனுடைய தொடர்பை கூட அந்த மனிதர் பெறவில்லை. ஆனால் அவருடைய எண்ணம் எப்படியாவது அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுவிட வேண்டும், இந்த இறைநேசனுடைய உதவியால் அது கிடைத்துவிடும் என்ற அந்த எண்ணத்தில் அந்த இறைநேசர் வாழக்கூடிய ஊரினுடைய எல்லை அவர் தொட்டதின் காரணத்தினால் அல்லாஹ் அந்த மனிதருக்கு பாவ மன்னிப்பை வழங்கினான் என்றால், அன்பான பெருமக்களே, நல்லோர்களுடைய தொடர்பில் நாம் இருக்கின்ற பொழுது, அவர்களுடைய வரலாறுகளை நாம் படிக்கின்ற பொழுது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அன்பான பெருமக்களே, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த மார்க்கம் கண்டெடுத்த மிகப்பெரிய மகான், ஹதீசுகளை அறிவிக்கக்கூடிய, ஹதீசுகளுடைய அந்த பாடத்தை விளக்கத்தை சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மேதை இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது பிஷ்ருல் ஹாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த வழியிலே நடந்து போகிறார்கள். பாடம் நடத்துவதை நிப்பாட்டிட்டு அப்படியே அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எந்திரிச்சு நிற்கின்ற பொழுது மாணவர்கள் கேட்டாங்க, உஸ்தாத் அவர்களே, ஏன் எந்திரிச்சு நிற்கிறீங்க? பாடம் நடத்திட்டு இருக்கும் போது ஏன் பாடத்தை நிப்பாட்டிட்டு எந்திரிச்சு நிற்கிறீங்களே, என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், வழியில போறது பிஷ்ருல் ஹாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு சொன்னவனே மாணவர்கள் கேட்டாங்க, அவங்கள விட நீங்க சிறந்தவர் தானே, ஹதீசுகளை, நபியினுடைய ஹதீசுகளை நடத்தக்கூடிய அந்த விளக்கத்தை கடலென சொல்லக்கூடிய நீங்கள் சிறந்தவர்கள் அல்லவா என்று சொன்ன பொழுது இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நான் மார்க்கம் கற்றறிந்த ஆலிம் என்றால் அவர் அல்லாஹ்வை கற்றறிந்த ஆலிம், ஆலிமை விட ஆலிம் உயர்ந்தவர், அவர் அல்லாஹ்வை தன்னை அழித்துக் கொண்டவர். நான் வெறுமனே ஹதீசுகளை உங்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஆலிம் என்பதாக இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள் என்றால், அன்பான பெருமக்கள், நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இறை நேசர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்களுக்கு வருங்காலம் குறித்து உண்டான அச்சமும் இருக்காது, கடந்த காலத்தை குறித்து உண்டான பயமும் இருக்காது. அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். கடந்த காலத்தை குறித்து உண்டான கவலை இருக்காது. இப்படியாச்சே அப்படியாச்சே, நான் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இபாதத்துகள் செஞ்சிருப்பேனே சொல்லி உண்டான கடந்த காலத்தை குறித்து உண்டான கவலையும் இருக்காது, எதிர்காலத்தை குறித்து உண்டான அச்சமும் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான். அப்படிப்பட்ட வலிமார்களின் கோமான் முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பிறந்த இந்த மாதம் தான் ரபீஉல் ஆஹிர் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாவது வசந்தம். அன்பான பெருமக்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் இறைநேசர்களுடைய வரலாறுகளை படித்து அவர்களுடைய வாழ்க்கையை போன்று வாழக்கூடிய நல்ல நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.